السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 218. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 218ஆம் நாள் பாடத்தில் பாபு தௌகீரில் உலமாஇ வல் கிபாரி வ அஹ்லில் ஃபضலி வ தக்தீமிஹிம் அலா கைரிஹிம் வரஃபஇ மஜாலிசிஹிம் வ இல்ஹாரி மர்தபத்திஹிம் என்ற தலைப்பின் கீழ் வரக்கூடிய ஹதீஸினை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில 218ஆம் நாள் பாடத்தில் நாம் ஒரு புதிய தலைப்பை அறிமுகப்படுத்த இருக்கிறோம். இன்றைய பாடத்தில் நம்ம பேசக்கூடிய செய்தி என்னன்னா, முதலாவதாக இந்த புதிய தலைப்பு, இந்த புதிய பாடத்தினுடைய இந்த தலைப்பை பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தை நம் முதலாவது விஷயமாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அடுத்தபடியாக முசன்னிஃப் அன்னவர்கள் குர்ஆன் ஷரீஃப்ல இருந்து இந்த பாடத்திற்கு தோதுவாக ஒரு ஆயத்தினை கொண்டு வருவார்கள். அந்த ஆயத்திற்கான தர்ஜுமா என்ன, அதற்கான விளக்கம், அதுல சொல்லப்படக்கூடிய செய்திகளை பற்றி நம்ம இரண்டாவது விஷயமாக நம்ம பேச இருக்கிறோம். மூன்றாவதாக இந்த பாடத்திற்கு கீழ் அமையக்கூடிய முதலாவது ஹதீஸ், அந்த ஒரு ஹதீஸை பற்றிய செய்திகளையும் அதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்களையும் பற்றி மூன்றாவது விஷயமாக நம்ம பேச இருக்கிறோம். இப்ப இந்த மூன்று விஷயத்தை தான் இந்த பாடத்தில் நம்ம பேச இருக்கிறோம். இந்த மூன்று விஷயத்துல முதலாவது இந்த பாட தலைப்பிற்கான ஒரு சின்ன அறிமுகத்தை நம்ம பார்ப்போம். இந்த பாடத்தினுடைய தலைப்பு என்ன? பாபு தௌகீரில் உலமாஇ வல் கிபாரி வ அஹ்லில் ஃபضலி வ தக்தீமிஹிம் அலா கைரிஹிம் வ ரஃப்இ மஜாலிஸிஹிம் வ இத்ஹாரி மர்தபத்திஹிம் என்று அமையக்கூடியதாக இருக்கு. இப்ப இதனுடைய அர்த்தம் என்ன பாருங்க. பாபு தௌகீரில் உலமாஇ, உலமாக்கள்னா அறிஞர்கள், அறிஞர்களை கண்ணியப்படுத்துதல் குறித்தான பாடமும், வல் கிபாரி இன்னும் பெரியவர்களை மூத்தவர்களை கண்ணியம் செலுத்துதல் குறித்தான பாடம், வஹலில் ஃபضலி இன்னும் சிறப்புக்குரியவர்கள் சிறப்புக்குரிய அந்தஸ்துக்குரியவர்களை கண்ணியம் செலுத்துதலுக்குரிய பாடமாக இது அமையும். இன்னும் வ தக்தீமிஹிம் அலா கைரிஹிம், இந்த ஹிம்முடைய லமீர் வந்து இந்த மூவரையுமே குறிக்கும், அறிஞர்கள், பெரியவர்கள், சிறப்புக்குரியவர்கள். இப்போ அந்த மூவர்களை தவிர அந்த மூவர்கள் அல்லாதவரின் மீது அந்த மூவர்களுக்கும் முன்னுரிமை கொடுப்பது, அந்த மூவர்களையும் முற்படுத்துவது என்பதும் குறித்த பாடம். வர்ஃபஇ மஜாலிசிஹிம் இன்னும் அவர்களுடைய மஜ்லிசுகளை உயர்த்துவது குறித்தான பாடமும், வைதுஹாரி மர்தபத்திஹிம் இன்னும் அவர்களுடைய அந்தஸ்துகளை எடுத்துரைப்பது வெளிப்படுத்துதல் குறித்தான பாடமாகவும் இது இருக்கு. அப்போ இதுல மூன்று தரப்பினர்களை சொல்றாங்க. முதலாவது தரப்பினர்கள் அறிஞர்கள், உலமாக்கள். இந்த உலகத்தில் கல்வியை கற்று அதிகமாக தேர்ச்சி பெற்று அந்த கல்வியில் முதன்மையானவர்கள் இருப்பார்களா இல்லையா, அந்த அறிஞர்கள் அவர்களுக்கு குறித்தான கண்ணியம் செலுத்த வேண்டும். அவர்களுக்கு இந்த உலகத்துல கண்ணியம் என்பது எந்த அளவிற்கு இருக்கக்கூடியதாக இருக்கு. அல்லாஹ்விடத்துல அறிந்தவர்களுக்காக அறியாதவர்களை விட அறிந்தவர்கள் தான் ரொம்ப சிறப்புக்குரியவர்களா இருக்கிறாங்க. அப்போ ஒரு விஷயத்தை கற்பது என்பது ரொம்ப பெரிய விஷயம். இல்ம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது, அது ஒரு இபாதத்து தான். இல்ம் என்பது ஒரு விஷயத்தை கற்பது என்பதும் ஒரு பெரிய இபாதத், அல்லாஹ்விற்கு ரொம்ப பிரியமான ரொம்ப பிடித்த ஒரு இபாதத்தா இருக்கு. அப்போ அதை செய்து அந்த கல்வியை கற்று முழுமையாக இருப்பவர்கள் இருப்பார்களா இல்லையா, அந்த அப்படிப்பட்டவர்களை கண்ணியம் செலுத்தணும் முதல்ல. ரெண்டாவது விஷயம், வயதால் மூத்தவர்கள். இப்போ வயதிற்கு மூத்தவர்கள் இருப்பாங்களா இல்லையா, நம்மளை விட ஒரு வயசு மூத்தவர்களா இருந்தாலும் சரி, எத்தனை வயசு 10 வயசு 20 வயசு மூத்தவர்களா இருந்தாலும் சரி, அந்த வயது மூத்தவர்களுக்கான கண்ணியத்தையும் நம்ம கொடுக்கணும். அவர்களுக்கு கண்ணியம் செய்தல் என்பதும் ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா, பெரியவர்களுக்கு கண்ணியம் செலுத்துங்கள், சிறியவர்களுக்கு அன்பு செலுத்துங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொல்லி இருக்கிறாங்க. அப்போ பெரியவர்களை கண்ட பொழுது நம்ம பார்க்கும் பொழுது அவர்களுக்கான கண்ணியத்தை நம்ம கொடுக்கணும். அவர்களை முழுமையான முறையில கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். அதை பற்றி பேசக்கூடிய ஒரு பாடமாக இது இருக்கு. இன்னும் சிறப்புக்குரியவர்களுக்கும் கண்ணியம் கொடுக்கணும். சிறப்புக்குரியவர்கள்லாம் யாரை சொல்லலாம்? எல்லாருமே சிறப்புக்குரியவர்கள் தான். நிறைய தரப்பினர்கள் இந்த லிஸ்ட்ல சேரும்.
அப்போ உதாரணத்துக்கு இந்த உலகத்துல ஒரு நல்ல கொடை கொடுக்கிறாரு, நல்ல பணத்தை வாரி இறைத்து ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார். அந்த உதவி செய்யக்கூடியவர் யாரு? சிறப்புக்குரியவர். இவரும் சிறப்புக்குரியவர்களாக சேருவார்கள். அப்ப அவங்களுக்கான கண்ணியமும் நம்ம கொடுக்கணும். இப்படி இந்த உலகத்துல மதிக்கப்படக்கூடியவர்கள் இருப்பார்கள் இல்லையா, மதிப்பிற்கு தக்கவாறு மதிப்பிற்கு தகுதியானவர்கள். அப்போ அந்த மதிப்பிற்கு தகுதியானவர்களுக்கும் கரெக்டான மதிப்பை நம்ம கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும், அவர்களை கண்ணியம் செலுத்தணும். இவங்களும் சேருவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அஹ்லு பைத்து, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள், அவருடைய சந்ததியில் வரக்கூடியவர்கள், இவர்களும் சிறப்புக்குரியவர்கள் தான். நம்ம உஸ்தாதுமார்கள் இருக்கிறார்கள், நமக்கு கல்வி கற்றுத்தந்த ஆசிரிய பெருமக்கள், அவர்களும் சிறப்புக்குரியவர்கள் தான். அப்ப அந்த அஹ்லுல் ஃபதுலில எல்லாருமே சேருவாங்க. சிறப்புக்குரியவர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் குறித்தான கண்ணியம் கொடுக்கணும் என்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசக்கூடிய பாடமாக இது இருக்கு. இன்னும் அந்த உலகத்துல மற்ற நபர்களை விட இந்த மூன்று நபர்களுக்கும், இந்த மூன்று தரப்பினர்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கணும், இவர்களை முற்படுத்த வேண்டும் என்பதாக சொல்றாங்க. அப்ப இவங்களுக்கு ஒரு முன்னுரிமை என்பது கொடுக்கணும். ஒரு லைன் இருக்குது, ஒரு கீவு கட்டி நின்றுட்டு இருக்காங்க ஒரு விஷயத்துக்காக, அந்த விஷயத்துக்கு கீவு கட்டி நின்றுட்டு இருக்காங்கன்னு சொன்னா பின்னாடி ஒருத்தவங்க நிக்கிறாங்க, ஒரு ஆலிம் நிக்கிறாரு, அவருக்கு நம்ம வழி விடுறோம். ஹஸ்ரத் நீங்க முன்னாடி போங்க, ஹஸ்ரத் நீங்க ஏன் பின்னாடி நிக்கிறீங்க, வாங்க எங்களுக்கெல்லாம் முன்னாடி நீங்க போங்க, நீங்க ரொம்ப முதன்மையானவங்க, ரொம்ப சிறப்புக்குரியவங்க அப்படின்னு சொல்லி முன்னுரிமை என்பது கொடுக்கணும். வயதானவர் ஒரு கீவுல நிக்கிறாரு, ஒரு கடையில வாங்கிட்டு நிக்கிறாரு, அவரால் தூக்க முடியல, அவருக்கு நம்ம உதவி செஞ்சு கொடுக்கிறது எல்லாமே கண்ணியம் செலுத்துறது தான். அவரால் முடியல, நீங்க எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, நான் தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு வயதானவருக்கு உதவி செய்யறோம் பாத்தீங்களா, இதுவும் தௌக்கீரில சேரும். அப்போ இப்படி இவர்களுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுக்கணும். இப்போ இதுவும் தக்தீமில் சேரக்கூடியதாக இருக்கும். முன்னுரிமை முற்படுத்துதல் என்பது நடக்கணும். இவர்களை முன்னால் செல்ல வைக்க நம்ம தான் பின்னாடி போகணும் என்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசக்கூடிய பாடமாக இருக்கு. இன்னும் அடுத்தபடியாக ஒரு ரஃபை மஜாலிசிஹிம், அவர்களுடைய மஜ்லிஸுகளை உயர்த்தணும். மஜ்லிஸ்னா உட்காரும் இடம். உட்காரும் அந்த இடங்களை உயர்த்தனா எப்படி உட்காரும் இடத்தை எப்படி உயர்த்த முடியும்னு சொல்றாங்கன்னா, ஷரஹுல சொல்லும் பொழுது சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சபை நடக்குதுன்னு சொன்னா, அதாவது ஒரு சபை இருக்குதுன்னு சொன்னா அந்த சபையில கடைசியாக ரொம்ப ரொம்ப கடைசியாக இறுதியாக போய் உட்காரக்கூடியவர்களா இருப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் முன்னாடி விட்டுட்டு நம்ம பின்னாடி போய் உட்கார்ந்துக்கலாம் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னாடி உட்காரக்கூடியவர்களா இருப்பாங்க. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த தவாதுவா காட்டுது, அந்த பணிவை காட்டுது. அப்போ இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஹதீஸை எழுதிட்டு ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அப்போ இப்படி இந்த பெரியவர்கள் உலமாக்கள் எல்லாம் முற்படுத்தணும். எப்படின்னு சொன்னா அவர்கள் உட்காரக்கூடிய இடத்தை உயர்த்தணும். அப்போ அவங்கெல்லாம் பின்னாடி போய் உட்காரதான் ஆசைப்படுவாங்க. ஆனா அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களை முன்னால் உட்கார வைக்கணும். இதுதான் ஒரு ரஃபாய் மஜாலிசிஹிம். அவர்கள் உட்காரக்கூடிய அந்த இடத்தை உயர்த்தி வைப்பது, உயரமாக வைத்து அவர்களை, அது ஒரு சபை நடக்குன்னு சொன்னா ஒரு மேடையில பின்னாடி ஒரு ஆலிமோ இல்ல ஒரு பெரியவரோ ஒரு சிறப்புக்குரியவர்கள் உட்கார்ந்துருக்காங்கன்னு சொன்னா அவர்களை முன்னிலைப்படுத்தி மேடையில் உட்கார வைக்கணும். அந்த சபையில் அவர்களை முன்னிலைப்படுத்தி உட்கார வைப்பதுதான் ரஃபாய் மஜாலிசிஹிம் என்பதாக ஒரு ஷரஹ்ல நமக்கு இதன் மூலமாக விளங்குது, ஷரஹ பார்க்கும் பொழுது விளங்குது. இப்ப இந்த விஷயத்தை பற்றி பேசக்கூடிய பாடமாக இது இருக்கு. அடுத்தபடியாக இதுஹாரி மர்த்தபத்திஹிம், அவர்களுடைய அந்தஸ்தை விவரிக்கணும், வெளிப்படுத்த வேண்டும். அப்போ இவங்க இருக்காங்கன்னு சொன்னா இவர்களுடைய அந்தஸ்து எப்படி என்பதை மக்களுக்கு சொல்லி தரணும். அப்படி ஒரு ஆலிம் இருக்கிறாங்க, அவர் நல்ல பெரிய ஆலிம் அவர் அப்படின்னு சொல்லணும். அப்படி ஒரு பெரிய வயசானவங்க இருக்கிறாங்க, அவர் ஒரு நல்ல மனுஷன், அல்லாஹ் எப்பொழுதும் தொழுது கொண்டே இருப்பாரு, சதக்கா செய்து கொண்டே இருக்கக்கூடிய மனுஷன் அப்படின்னு சொல்லணும். சிறப்புக்குரியவர் இருக்கிறாங்க, அவர்களுக்கான சிறப்பை பத்தி நம்ம சொல்லணும். அப்போ இதையெல்லாம் எடுத்துரைத்து மக்களுக்கு சொல்லித் தரக்கூடியவர்களாக, பகிரங்கப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். அப்ப இதை பற்றியும் பேசக்கூடிய ஒரு பாடமாக தான் இந்த பாடம் என்பது அமைகின்றது. அப்ப இதையெல்லாம் பேசக்கூடிய ஒரு பாடம் தான் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். இப்போ இது முதலாவது விஷயம். இரண்டாவதாக முசன்னிஃப் அன்னவர்கள் ஒரு ஆயத்தை நமக்கு சொல்லித் தருவாங்க. அப்ப அந்த ஆயத்திற்கான தர்ஜிமா விளக்கத்தையும் நம்ம வாசிக்கும் பொழுது பார்ப்போம். மூன்றாவதாக ஒரு ஹதீஸை நமக்கு இது கீழே பதிவு செஞ்சு தருவாங்க. அந்த ஹதீஸிற்கான தர்ஜிமா விளக்கத்தையும் நம்ம அந்த ஹதீஸை வாசிக்கும் பொழுது முழுமையாக நம்ம பார்ப்போம். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த மூன்று விஷயத்தை பற்றி மாத்திரம்தான் நம்ம பேச இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 44வது பாடம். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில பதிவு செய்யப்படக்கூடிய பாடங்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 44வது பாடமாக இது அமைகின்றது. அப்போ இந்த பாடத்தினுடைய தலைப்பு என்ன? பாபு தௌகீரில் உலமாஇ வல் கிபாரி வ அஹ்லில் ஃபضலி வ தக்தீமிஹிம் அலா கைரிஹிம் வ ரஃபஇ மஜாலிஸிஹிம் வ இத்ஹாரி மர்தபத்திஹிம் என்று அமையக்கூடிய தலைப்பு. அப்போ இதனுடைய அர்த்தம் என்ன? அறிஞர்கள், வயது முதிர்ந்தவர்கள், அதாவது பெரியவர்கள், இன்னும் சிறப்புக்குரியவர்கள், கண்ணியத்திற்குரியவர்களை சங்கை செய்வது, கண்ணியம் செய்வது குறித்தான பாடமும், இன்னும் மற்றவர்களை விட அவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதும், இன்னும் அவர்களுடைய மஜ்லிஸுகளை உயர்த்துவதும், இன்னும் அவர்களுடைய அந்தஸ்தை எடுத்துரைப்பதும் வெளிப்படுத்துவதும் குறித்தான பாடமாக இது அமைகின்றது என்பதாக நம்ம சொன்னோம். அப்போ இதற்கான தர்ஜிமாவையும் அதுல அதற்கான முழுமையான விளக்கத்தையும் ஒரு சின்ன அறிமுகத்தையும் நம்ம முன்னாடியே நம்ம பார்த்தாச்சு. இப்போ இந்த பாடத்திற்கு தோதுவாக முசன்னிஃப் அன்னவர்கள் குர்ஆன் ஷரீஃப்ல இருந்து ஒரு ஆயத்தினை இங்க கொண்டு வருவார்கள் என்பதாக நம்ம சொன்னோம். இப்போ அந்த ஆயத்தை பார்ப்போம் வாங்க. قال الله تعالى, உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. صدق الله العظيم. இப்ப இந்த ஆயத்தினுடைய தர்ஜுமா என்ன? குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஹல் யஸ்தவில்லதீன, ஹல் யஸ்தவி சமமாகுவார்களா, அல்லதீன எத்தகையவர்கள், யஅலமூன அறிந்தவர்கள் சமமாகுவார்களா, எல்லாவற்றையும் அறிந்திருப்பார்களே அத்தகையவர்கள் சமமாகுவார்களா, வல்லதீன லா யஅலமூன இன்னும் எந்த ஒன்றையும் அறிந்திருக்க மாட்டார்களே அத்தகையவர்களும் சமமாகுவார்களா? அப்போ இந்த உலகத்தில் யாவையும் அறிந்தவர்களும் கற்றவர்களும் கற்காதவர்களும் அறிந்தவர்களும் சமமாகுவார்களா நபியே என்பதாக அல்லாஹு தஆலா ஒரு கேள்வி எழுப்பிவிட்டு பின்பு சொல்லித் தருகிறான். இன்னமா எத்ததக்கரு, நிச்சயமாக உபதேசம் நல்லுபதேசம் பெறுபவர்கள் எல்லாம் உலுல் அல்பாப் அறிவுடையவர்களாகவே இருக்கின்றார்கள் என்று அல்லாஹு தஆலா சொன்னான். அப்போ இங்கு ஒரு விஷயத்தை அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்றான். அப்போ நம்மளை பார்த்து சொல்ற மாதிரிதான். இப்போ இந்த உலகத்தில் அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாகுவார்களா? ஆகவே மாட்டார்கள். அப்போ அறிந்தவர்கள் வேற, அறியாதவர்கள் வேற. அப்போ அறியாதவர்களை விட இந்த அறிந்தவர்களுடைய அந்தஸ்து தர்ஜா என்பது மேன்மையானதாக இருக்கு. அதுதான் ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கு. அப்ப அதற்கான அத்தாட்சி எது, அதற்கான ஆதாரம் என்ன? அல்லாஹ்வே பின்னாடி சொல்றான், இன்னமா ததக்கரு உலுல் அல்பாப், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நல்லுபதேசத்தை பெறுபவர்கள் எல்லாமே அறிவுடையவர்களாக தான் இருப்பார்கள். அறிவுடையவர்கள்னா எல்லாவற்றையும் கற்று தெரிந்து அறிந்தவர்களாக இருப்பார்களே, அவர்கள்தான் அல்லாஹுடைய அந்த நல்லுபதேசத்தை பெறக்கூடியவர்களாக அப்படிப்பட்ட பாக்கியவானாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலாவே தன் திருமறையில் கூறக்கூடிய ஒரு ஆயத்து. பாருங்க, அஸ்-ஜுமர், சூரத்து ஜுமர்ல ஒன்பதாவது ஆயத்தாக இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த ஆயத்தினை முசன்னிஃப் பண்ணவர்கள் இந்த பாடத்திற்கு கீழே தோதுவாக கொண்டு வருவதற்கான காரணம் என்ன? இதில் அல்லாஹு தஆலா உலமாக்களை பற்றி சொல்கிறான். அறிஞர் பெருமக்கள் இருப்பார்களா இல்லையா? அறிஞர்கள், அந்த யாவையும் கற்று அறிந்தவர்கள், அவர்கள் அறியாதவர்களை விட சிறப்புக்குரியவர்கள். அல்லாஹ்வினிடமிருந்து அந்த நல்லுபதேசத்தை பெறுபவர்கள், அந்த பாக்கியவாளிகள் அவர்கள்தான் என்று அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக சொல்லித் தருகிறான். இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் முசன்னிஃப் பண்ணவர்கள் இந்த ஆயத்தினை இந்த பாடத்திற்கு தோதுவாக கொண்டு வந்தார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தபடியாக இந்த பாடத்திற்கு கீழ் வரக்கூடிய முதலாவது ஹதீஸ், அந்த ஹதீஸை இப்ப நம்ம பார்ப்போம் வாங்க. 388வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 388வது ஹதீஸாக, 348வது ஹதீஸாக இது அமைகின்றது என்பதாக நமக்கு சொல்றாங்க. இப்ப இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் அபி மஸ்ஊதின் உக்பத பனி அம்ரில் பத்ரி அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு. இங்க இரண்டு அபி அபி என்பதாக போட்டிருக்கிறாங்க, இது தவறு, நுஸ்ஹா பல. அப்போ ஒரே ஒரு அபி தான், இந்த ஒரு அபி வந்து எக்ஸ்ட்ரா வந்திருக்குது, நுஸ்ஹா பல, இது இருக்கக்கூடாது. இப்போ வான் அபி மஸ்ஊதின், இப்ப பாருங்க, அம்ர் என்பவருடைய மகனான அபு மஸ்ஊத் என்ற உக்பா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது. அல் பத்ரி அவர்கள் பத்ரில் கலந்து கொண்ட சஹாபாக்களில் ஒருவராக இருக்கிறாங்க. பத்ரு சஹாபியாக அவங்க இருக்கிறாங்க. அல் அன்சாரி, இன்னும் அன்சாரி சஹாபியாகவும் அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த அபூ மஸ்ஊத் உக்பா ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். ய உம்முல் கௌம, கூட்டத்தார்களுக்கு இமாமத்து செய்வார்கள், அக்ரஅஹும் லி கிதாபில்லாஹி, அந்த கூட்டத்தார்களில் அல்லாஹுடைய வேதத்தை நன்கு ஓதத் தெரிந்தவர்கள், நன்கு ஓதக்கூடியவர்கள் அந்த கூட்டத்தார்களுக்கு இமாமத் செய்வார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்போ ஒரு கூட்டம் இருக்குதுன்னு சொன்னா அதில் இமாமத்திற்கு தகுதியானவர்கள் யாரு, இமாமாக நின்று தொலை வைப்பவர்கள் யாருன்னு சொன்னா அந்த கூட்டத்திலேயே நல்ல ஓத தெரிந்தவங்க. இப்ப எல்லாத்துக்கும் இந்த குர்ஆனை சரளமாக தெளிவான முறையில ஓத தெரியாது. அப்போ சில நபர்களுக்கு தான் தெரியும். அப்படி அந்த தரமாக எந்த ஒரு இதுவும் இல்லாம தவறும் இல்லாமல் ஓதக்கூடிய காரிகள் இருப்பார்களா இல்லையா, ஓதக்கூடியவர்கள். அந்த ஓதக்கூடியவர்கள் தான் அந்த மக்களுக்கு இமாமத் செய்வார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பாருங்க, ஃபைன் கானு, அப்பொழுது அவர்கள் ஆகியிருந்தால், யார் அந்த கூட்டத்தார்கள் ஆகியிருந்தால், ஃபில் கிராஅத்தி, குர்ஆனை ஓதக்கூடிய விஷயத்தில் அவர்களாக இருந்தால், சவாஅன், சமமாக அவர்களாக இருந்தால். அந்த கூட்டம் ஒன்று இருக்குது, அந்த கூட்டத்துல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே குர்ஆனை தெளிவாக ஓத தெரியும், எந்த ஒரு பிழையும் இல்லாம எந்த ஒரு தப்பும் இல்லாம குர்ஆனை தெளிவான முறையில அழகான முறையில ஓத தெரிந்தவர்களாக இருக்கும் என்று சொன்னா, அப்படி அவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால், ஃபஅலமுஹும் பிஸ்ஸுன்னதி, அந்த கூட்டத்தார்களில் நபி வழியை அதிகம் அறிந்தவர்கள் இமாமத் செய்வார்கள். அப்போ அந்த கூட்டத்தார்களே, அந்த குர்ஆன் அதிகமா ஓத தெரிந்த கூட்டத்தார்களேயே யாரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த சுன்னத்து, அந்த சுன்னத்தான அந்த நடைமுறை, அந்த நபி வழியை அதிகம் அறிந்தவர்களாக இருப்பாங்களோ, யாருக்கு அதிகம் அதிகமான சுன்னத்துகளை தெரிந்து அதை அமல் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்களோ அவர்கள் இமாமத் செய்வார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது விஷயமாக சொன்னாங்க. சொல்றாங்க பாருங்க, ஃபஇன் கானு ஃபிஸ் சுன்னதி சவாஅன், அந்த சுன்னத் என்ற அந்த விஷயத்திலேயும் சமமாக அந்த மக்களாக இருந்தால், அந்த சுன்னத்திலேயும் பார்த்தா எல்லாத்துக்குமே சுன்னத்து தெரியும், நபி வழியை அதிகம் அதிகமாக தெரிந்தவர்களாக தான் அந்த கூட்டத்தில் உள்ளவர்கள் எல்லாருமே இருக்கிறாங்கன்னு சொன்னா அப்போ என்ன பதில்? ஃபஅக்தமுஹும் ஹிஜ்ரத்தன், ஹிஜ்ரத்தால் அந்த மக்களில் முதன்மையானவர்கள். ஹிஜ்ரத்தால முதலாவதாக இருப்பார்களா இல்லையா, முதலாம் அவராக இருப்பார்களா இல்லையா அவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் அந்த இமாமத்தை செய்வார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஃபஇன் கானூ ஃபில் ஹிஜ்ரத்தி சவாஅன், ஹிஜ்ரத் என்ற விஷயத்திலேயும் சமமான நிலையில அந்த மக்களாக இருந்தால், சமமாக அவர்களாக இருந்தால் என்ன? இப்ப ஹிஜ்ரத் என்ற விஷயத்துல எல்லாரும் சமமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஃபஅக்தமுஹும் சின்அன், அப்போ அந்த வயதால் அவர்களில் மூத்தவர்கள், வயதால் அவர்களில் முதன்மையானவர்கள் அவர்கள்தான் என்று சொல்றாங்க. அப்போ இந்த இடத்துல சின் அன் போட்டிருக்கிறாங்க, இது தப்பு. அப்போ சின்னன், சின்னன் என்பதாக வரணும், அதுதான் கரெக்ட். அப்போ இங்க சுக்குன் வராது, ஷத்து வரும், சின்னன் என்பதாக வாசிக்கிறதா கரெக்ட். அப்ப வயதால அவர்களில் முதன்மையானவர்கள். அப்போ யார் அதிலே வயது மூத்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் இமாமத் செய்வார்கள், அவர்கள் இமாமத் செய்து கொள்வார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, வலா யஉம்மன்ன ரஜுலு, ஒரு ஆண் தலைவராக வேண்டாம், அர் ரஜுல, இன்னொரு ஆணுக்கு ஒரு ஆண் தலைவராக வேண்டாம், ஃபீ சுல்தானிஹி, இந்த ஹீவுடைய லமீரு அந்த ரஜுல பார்த்து போகுது, அந்த ரஜுல என்பதை பார்த்து மீளுகுது, சரிங்களா? அப்போ அர்த்தம் எப்படி? அந்த இன்னொரு ஆணினுடைய அரசாட்சி நடைபெறும் இடத்திலேயே அந்த ஆணுக்கு ஒரு ஆண் தலைவராக வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வலா யக்உது, இன்னும் அவர் அமர வேண்டாம். அப்ப அந்த யக்உதுடைய ஃபாயில் யாரு? இந்த ரஜுலு. அப்போ அந்த ஒரு மனிதர் அமர வேண்டாம், ஃபீ பைத்திஹி, அந்த ஒருவருடைய வீட்டில் அவர் அமர வேண்டாம். இந்த ஹீவுடைய லமீர் யாரு? இந்த ரஜுல பார்த்து போகுது. அப்ப அந்த ஒருவர் அந்த ஒருவருடைய அந்த வீட்டில் அவர் அமர வேண்டாம். அலா தக்ரீமத்திஹி இல்லா பீதினிஹி, அவருடைய அனுமதியோடு தவிர அவருக்கென்று ஒதுக்கப்பட்ட சங்கையான இடம், அதன் மீது அவருடைய வீட்டிலே அந்த மனிதர் அமர வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ இந்த தக்ரீமத்திஹி என்ற இந்த ஹி உடைய லமீரு இந்த அர் ரஜுல பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. இந்த பிஇத்னிஹி என்ற இந்த ஹி உடைய லமீரும் அர் ரஜுல பார்த்து தான் மீளக்கூடியதாக இருக்கின்றது என்பதை விளங்கிக் கொள்ளணும். சரிங்களா? அப்போ இங்க சொல்ல வரக்கூடிய செய்தி என்னன்னா, ஒருவர் ஒரு விஷயத்தை ஒரு இடத்துல நிர்வாகம் செஞ்சிட்டு இருக்காருன்னு சொன்னா அவருடைய நிர்வாகத்துல இன்னொருவர் தலையிடக்கூடாது. தலையிட்டு அந்த நிர்வாகத்தை பிடுங்குவதற்கு நினைக்கக்கூடாது. இன்னும் அவருடைய சீட்ல அவர் உட்காரணும்னு நினைக்கக்கூடாது. அதாவது அவருடைய பதவியில் அவர் உட்கார்ந்து நம்ம அதை எடுத்துக்கொள்ளலாம் என்று அந்த எண்ணம் கொள்ளக்கூடாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரவாஹு முஸ்லிம். இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்று சொல்லித் தருகிறார்கள். இந்த ஹதீஸானது இந்த பாபின் கீழே, இந்த பாடத்துக்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது ஒவ்வொரு தரப்பினர்களே சொல்லிக் கொண்டே வந்தாங்க. அதுல முதலாவதாக சொன்னது என்ன? அக்ராஹும் லி கிதாபில்லா, அந்த மக்களிலேயே அதிகமாக அல்லாஹ்வுடைய வேதத்தை நன்கு அறிந்தவர்கள், நன்கு ஓதத் தெரிந்தவர்கள். இப்போ ஓதத் தெரிந்தவர்கள் யாரு? அந்த விஷயத்தை நன்கு கற்றறிந்தவர்கள். அப்போ உலமாக்கள்ல இதுவும் சேரும். அப்போ அவர்களும் அறிந்தவர்கள் தானே, அறிந்தவர்கள் எல்லாம் உலமாக்கள். அப்போ அந்த அறிந்தவர்கள் என்ற ஒரு விஷயம் அவர்களுக்கு தான் முன்னுரிமை என்ற ஒரு விஷயம் பதிவு செய்யறாங்க. ரெண்டாவதாகவும் ஃபஅலமுஹும் பிஸ்ஸுன்னதி, நபி வழியே அதிகம் அறிந்தவர்கள். இப்ப இதுலயும் அந்த உலமா என்ற ஒரு விஷயம் பதிவு செய்யுது. அப்போ அவர்களில் மிக அறிந்தவர்கள் இமாமத்து செய்யட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தபடியாக சொல்லும் பொழுது ஃபஅக்தமுஹும் சின்னன் என்பதாக சொன்னாங்க. வயதால் யார் அவர்களில் மூத்தவர்களாக முதன்மையானவர்களாக இருக்கிறார்களோ அவங்க இமாமத்து செய்யட்டும் என்பதாக மூணாவது விஷயம் சொன்னாங்க. அப்ப இதுல கிபார் என்பதை பற்றி குறிக்கிறது. கிபார்கள்னா அந்த பெரியவர்கள், வயதில் மூத்தவர்கள், அந்த மூத்தவர்களுக்கும் கண்ணியம் செலுத்த வேண்டும், அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விஷயமாகிறதும் இந்த ஹதீஸின் மூலமாக விளங்குகிறது. இப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸினை இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இது ஒரு அசல் ரிவாயத்து. மற்றொரு ரிவாயத்துல வரக்கூடிய செய்தியை நமக்கு சொல்றாங்க பாருங்க. ஒஃபி ரிவாயத்தில் லஹு, இன்னும் அந்த முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுக்குரிய மற்றொரு ரிவாயத்தில் உள்ளது. ஃபஅக்தமுஹும் சில்மன், இஸ்லாத்தால் அவர்களில் முதன்மையானவர்கள். முஸ்லீமாக யார் இருக்கிறாங்க, அவர்களை யார் ரொம்ப முஸ்லீம் மூத்த முஸ்லீமாக இருக்கிறாங்களோ அந்த ரீதியில யார் முதன்மையானவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் இமாமத் செய்யட்டும் என்பதாக அந்த ரிவாயத்தில் வந்திருக்கின்றது. பதல சின்னன், சின்னன் என்பதற்கு பதிலாக, சின்னன் என்பதற்கு பகரமாக சில்மன் என்பதாக அந்த ரிவாயத்தில் வந்திருக்கின்றது.
என்பதாக சொல்றாங்க. அல்லது இஸ்லாமன், அல்லது இஸ்லாம் என்ற வார்த்தையும் சொல்றாங்க. இப்போ ராவிக்கு ஷக்கு, சில்மன் என்பதாக வந்திருக்குதா இஸ்லாமன் என்பதாக வந்திருக்குதான்னு தெரியல. ஃபக்தமுஹும் சில்மன் ஃபக்தமுஹும் இஸ்லாமன் ரெண்டு படியாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ அது ரெண்டத்துல ஏதோ ஒரு விஷயமாக அந்த ரிவாயத்தில் பதிவு செய்யப்படுகின்றது என்ற ஒரு விஷயத்தை இங்க நமக்கு சொல்றாங்க. இப்ப பாருங்க, இன்னும் மற்றொரு ரிவாயத்துல சொல்லக்கூடிய செய்தி, ஒஃபி ரிவாயத்தின் இன்னும் மற்றொரு ரிவாயத்தில் உள்ளது, உம்முல் கௌம, ஒரு கூட்டத்தாருக்கு இமாமத் செய்வார், அக்ரஅஹும் லி கிதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதத்தை அந்த கூட்டத்தார்களில் நன்கு அறிந்தவர்கள், நன்கு ஓதத் தெரிந்தவர்கள், ஓதக்கூடியவர்கள் அந்த கூட்டத்தார்களுக்கு இமாமத் செய்வார். வ அக்தமுஹும் கிராஅத்தன், இன்னும் கிராஅத்தால் அந்த கூட்டத்தார்களில் முதன்மையானவர்கள் இமாமத் செய்வார்கள். கிராஅத்தால்னா அந்த ஓதக்கூடிய அந்த ஓதுதல் என்ற ஒரு விஷயத்தால யார் நல்ல ஓதுபவர்களாக இருக்கிறார்கள், யார் நன்கு தெரிந்தவர்களாக இருக்கிறார் அந்த ஓதுறதையே அவர்களில் மேன்மையானவர்கள் முதன்மையானவர்கள் இமாமத் செய்வார்கள் என்று சொன்னார்கள். ஃபஇன் கானத் கிராஅத்துஹும் சவாஅன், அவர்களுடைய கிராத் என்பது அது சமமான நிலையில் ஆகியிருந்தது என்று சொன்னால், அப்போ அந்த மக்களுடைய எல்லா கிராத்துமே ஒரே மாதிரி ஆயிருந்துச்சுன்னா, ஃபயஉம்முஹும் அக்தமுஹும் ஹிஜ்ரத்தன், ஃபயஉம்முஹும் அவர்களுக்கு இமாமத் செய்வார்கள், அக்தமுஹும் ஹிஜ்ரத்தன், ஹிஜ்ரத்தால யார் அவர்களில் முதன்மையானவர்களோ அவர்கள் இமாமத் செய்வார்கள் அவர்களுக்கு என்று சொன்னாங்க. ஃபஇன் கானூ ஃபில் ஹிஜ்ரத்தி சவா, ஹிஜ்ரத் என்ற விஷயத்திலேயும் அவர்கள் சமமானவர்களாக ஆகியிருந்தா, ஃபல்ய உம்முன் ஃபல்ய அம்மஹும் அக்பருஹும் சின்னன், அவர்களுக்கு இமாமத் செய்வார்கள், வயதால் அவர்களில் முதன்மையானவர்கள் மூத்தவர்கள் இமாமத் செய்வார்கள் என்ற ஒரு விஷயத்தை இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த ரிவாயத்தில் இப்படி பதிவு செய்யப்படுகின்றது. அதே விஷயம்தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. இப்ப பாருங்க, வல் முராது பி சுல்தானிஹி, அந்த சுல்தானிஹி என்பதனுடைய அந்த வார்த்தையினுடைய நாட்டமாகிறது. அப்ப சுல்தானிஹி என்ற ஒரு விஷயம் சொன்னாங்களா இல்லையா, அந்த சுல்தானி என்ற வார்த்தையினுடைய நாட்டம் என்னன்னா மஹல்லு விலாயத்திஹி, அவருடைய அந்த பொறுப்பினுடைய இடம், அந்த அரசாட்சி, அந்த அதிகாரம், அந்த அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும் என்பதை சொல்றாங்க. பாருங்க, அவில் மௌதிஉ அல்லது வைக்கும் இடம், இருக்கும் இடம், அல்லது எத்தகைய இடம், யஹ்தஸு பிஹி அவருக்கென்றே அது குறிப்பாகுமே அத்தகைய இடம். இப்ப அவருக்குனே சொந்தமான, அவருக்குனே குறிப்பாக கூடிய ஒரு இடம் இருக்குதா இல்லையா? அப்போ ஒரு அரசனுக்கு குறிப்பாக கூடிய இடம்னா அவனுடைய அதிகாரம் என்பது அவருக்கே குறிப்பானது, அதை யாரும் பறிக்க நினைக்க கூடாது. இப்ப இந்த ஒரு விஷயம், இந்த சுல்தானி என்ற வார்த்தையை கொண்டு இதுதான் முராது, இதுதான் நாட்டம் என்பதாக நமக்கு சொல்லித் தராங்க.
இன்னும் பாருங்க, தக்ரீமத்துஹு, இன்னும் தக்ரீமத்துஹு என்ற வார்த்தையாகிறது. பிஃபத்தஹி தாஇ, தாவிற்கு ஃபத்தா செய்வது கொண்டும், வ கஸ்ரி ராஇ, ராவிற்கு கஸ்ரு செய்வது கொண்டும் வாசிக்கணும் என்று சொல்றாங்க. வஹிய இன்னும் அதுவாகிறது, மா யன்ஃபரிது பிஹி, எதை கொண்டு ஒரு நபர் தனியாகுவாரோ அந்த ஒன்று, மின் ஃபிராஷின் விரிப்பிலிருந்தும், வ சரீரின் இன்னும் கட்டிலிலிருந்தும், வ நஹவிஹிமா இன்னும் அது இரண்டை போல் உள்ளவைகள். இப்ப கட்டிலு விரிப்பு அது போன்றதிலிருந்தும் எந்த ஒருவர் எதை கொண்டு ஒரு நபர் தனியாகுவாரோ அந்த ஒன்று என்ற அர்த்தத்திற்கு தக்ரீமத்துஹு என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லித் தருகிறார்கள்.
அப்போ அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடத்துல இந்த 44வது பாடமான இந்த புதிய பாடம், இந்த தலைப்பிற்கான அர்த்தம், அதற்கான விளக்கத்தை நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வந்த இந்த ஒரு ஆயத்துக்கான தர்ஜுமாவும் விளக்கத்தை நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக இந்த முதலாவது ஹதீஸான இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய செய்திகள் முழுவதுமாக நம்ம பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த 349வது ஹதீஸை குறித்தான செய்திகள், அதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.